எவ்வித கைமாறுகளையும் எதிர்பார்க்காமல் நிலத்தில் பாடுபடுவதின் வழியாக தானும் உண்டு, இந்த ஊர் உலக மக்களும் உண்டு வாழத் தம்மையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் வேளாண் மக்களின் துயரங்களை கண்டுகொள்வதற்கோ அவர்களின் கண்ணீரை துடைப்பதற்கோ இன்றைக்கு எவரும் இல்லை. வேளாண் தொழிலும் வேளாண் மக்களின் வாழ்வியலும் ஒட்டுமொத்தமாக சீரழிக்கப்பட்டுவிட்டன. மேலும் இன்றைய சூழலில் புகுத்தப்பட்டுள்ள உலகமயமாக்கல் சார்ந்த நடைமுறைகளுக்கும் வேளாண்மை சார்ந்த மக்களும் தொழிலும் நிலங்களுமே முதல் பலிகடாக்களாக ஆக்கப்பட்டுள்ளன. வேளாண் தொழிலில் ஏற்பட்டு வரும் தொடா நெருக்கடிகளை தாங்க முடியாத ஒரு பகுதி வேளாண் மக்களிடமிருந்த பெருவாரி விளைநிலங்களை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களும் முதலாளிகளும் சொற்ப விலைக்கு வாங்கி வளைத்து போட்டு வருகின்றன. ரியல் எஸ்டேட் என பெறும் விளைநிலத்தை விலை கொடுத்து வாங்கும் நில விற்பனை தரகு தொழில் குக்கிராமங்கள் வரை நீண்டு கிடக்கிறது. இக்காலத்திய அதிகார சூழலில் நிலத்திற்கும் உறவுக்கும் வாய்ப்பில்லை என்பதான நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. ஒட்டுமொத்த வேளாண் குடிகளின் எதிர்கால வாழ்வு புதைகுழியை நோக்கி தள்ளப்பட்டுள்ளது. மலை, காடு, சமவெளி, கடல்வாழ் தொல்குடி மக்களின் வாழ்வாதாரங்கள் மற்றும் வாழ்விடங்கள் பறிக்கப்படுவது கண்முன்னே நிகழ்கிறது. மக்களையும் மண்ணையும் நேசித்த, இயற்கை வளங்களை பாதுகாத்த, உலக மக்கள் உண்டு வாழ தம் வாழ்வையே கரைத்துக் கொண்ட வேளாண் குடிகளின் ஒப்பாரி குரல்கள் புதைக்குழி மேட்டிலிருந்து ஒலிக்கத் தொடங்கிவிட்டன. காலங்காலமாய் நிலத்தை மட்டுமே நம்பியிருக்கிற, வேளாண் தொழில் மட்டுமே தெரிந்திருக்கிற, வேளாண் தொழிலையே ஆதாரமாக கொண்டிருக்கிற, வேளாண்மையோடு ஒட்டி உறவாடுகிற ஆன்மாவை கொண்டிருக்கிற, வேளாண் தொழிலையே தமது பண்பாட்டு அடையாளமாக கொண்டிருக்கிற, வேளாண் மக்கள் என்றும் நெல்லின் மக்கள் என்றும் சொல்லிக் கொள்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிற, காலங்காலமாய் குடிவழி மரபாய் வேளாண் தொழிலில் உழன்று வரும் வேளாண் குடிகளின் கனவும் வாழ்வும் மகிழ்வும் அமைதியும் சிதைந்து கொண்டிருக்கின்றன. வேளாண் குடிகளின் கையளவு நிலம் கூட அவர்களிடமிருந்து அரசாங்கத்தாலேயே பறிக்கப்படுகின்றன. மலைகள், காடுகள், சமவெளிகள், கடல் சார்ந்த தொல்குடிகளின் வேளாண் மக்களை குறித்தும் வேளாண் தொழிலை பற்றியும் எவ்வித கவலையும் அக்கறையும் கொள்ளாமல் வேளாண் நிலங்களையும் வாழ்விடங்களையும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பிடுங்கிக் கொண்டு வருகின்றன இந்திய அதிகார மையங்கள். இக்காலத்திய அதிகார சூழலில் நிலத்திற்கும் உறவுக்கும் வாய்ப்பில்லை என்பதான நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. ஒட்டுமொத்த வேளாண் குடிகளின் எதிர்கால வாழ்வு புதைக்குழியை நோக்கி தள்ளப்பட்டுள்ளது. மலை, காடு, சமவெளி, கடல்வாழ் தொல்குடி மக்களின் வாழ்வாதாரங்கள் மற்றும் வாழ்விடங்கள் பறிக்கப்படுவது கண்முன்னே நிகழ்கிறது. மக்களையும் மண்ணையும் நேசித்த, இயற்கை வளங்களை பாதுகாத்த, உலக மக்கள் உண்டு வாழத்தம் வாழ்வையே கரைத்துக் கொண்ட வேளாண் குடிகளின் ஒப்பாரி குரல்கள் புதைக்குழி மேட்டிலிருந்து ஒலிக்கத் தொடங்கிவிட்டன. மரணித்தவாகள் முன்பாக பாடப்பட்டு வந்த ஒப்பாரி மரணிக்கப் போகும் தங்களுக்கே தாங்களாகவே பாடப்படுவதாக மாறியிருக்கிறது. எண்ணற்ற ஒப்பாரி குரல்களோடு கலந்துவிட்ட கிராமங்களுள் ஒன்றுதான் சின்னுடைப்பு எனும் அழகிய கிராமம். தமிழ்நாட்டின் தொன்மை வாய்ந்த மதுரையை செழிப்பான மாநகராய் உருவாக்கியதில் அதனை சுற்றியுள்ள வேளாண் கிராமங்களின் பங்களிப்பு நிரம்ப உண்டு. அதனால்தான் மற்ற நகரங்களைக் காட்டிலும் மதுரை மட்டும் கிராமிய தன்மையை மாற்றாமல் வைத்திருக்கின்றது. இத்தகைய மதுரையின் வரலாறும் நெடிய பாரம்பரியத்தை கொண்டது. மருத மரங்கள் செழித்து நின்ற நிலப்பரப்பின் வயல்வெளி சூழ்ந்த பெரும் பகுதியே மருதம் எனப்பட்டிருக்கிறது. வயலும் வயல் சார்ந்த நிலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வேளாண்மை உற்பத்தி மருத நிலத்தை வனப்பும் வளமும் கொண்டதாக ஆக்கியிருக்கிறது. மருதம் என்பது வேளாண்மை சார்ந்த மக்களின் தொழில், வாழ்க்கை, பண்பாடு, ஒழுக்கம், கலை, இலக்கியம், வழக்காறுகள் போன்றவற்றின் குறியீடு.
மருதம் என்பதுதான் நாளடைவில் மருதை மதுரை என்பதாக மாறியிருக்கிறது. நெடுங்காலமாய் நிலைத்திருக்கும் மதுரையின் வரலாற்றில் வேளாண் குடிகளின் வரலாறும் இரண்டர கலந்திருக்கிறது. அதாவது மருத நில வேளாண் குடிகளின் உழைப்பும் வியாவையும் குருதியும் கனவும் சோர்ந்த உருவாக்கம்தான் மதுரை. மதுரையின் வரலாற்றோடு வேளாண் குடிகளின் குருதி தோய்ந்த வரலாறும் புதையுண்டு கிடக்கிறது. மதுரையின் வரலாற்றின் கொடிய துயரங்கள் நேற்றோடு முடிந்துவிடவில்லை, இன்னும் தொடரத்தான் செய்கின்றது. துயரங்கள் சுமக்கும் எண்ணற்ற கிராமங்களுள் சின்ன உடைப்பு எனும் கிராமமும் ஒன்று. மதுரையின் தெற்கு நுழைவாயில் எல்கையில் அமைந்த முதல் கிராமம்தான் சின்ன உடைப்பு. இக்கிராமம் மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் மதுரையின் மையப்பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. வேளாண் தொழில் சார்ந்த குடிகளோடும் இதர குடிகளோடும் காலங்காலமாய் நல்லுறவை பேணி வரும் இக்கிராமம் மதுரை மாவட்டம் மதுரை தெற்கு வட்டம் அயன் வாப்பாக்குடி பெருங்கிராமத்தைச் சார்ந்த உட்கடை கிராமமாகும். தற்போது மதுரை மாநகராட்சியின் எல்லை இக்கிராமத்தையும் உள்ளடக்கி இருக்கிறது. இக்கிராமத்தில் வாழ்கிற மக்கள் யாவரும் வேளாண்தோல் குடிமரபு சார்ந்தவார்கள். கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்குள்ளன. மரபார்ந்த வேளாண் தொழில்தான் பெரும்பாலோரின் முதன்மை தொழில். தங்கள் கிராமத்தின் மீது மட்டுமில்லாமல் சமூகத்தின் மீதும் சமூக நீதியின் மீதும் அக்கறை கொண்டவர்களாக சின்ன உடைப்பு கிராமத்தினா இருக்கிறார்கள். அதனால்தான் கெட்ட ஆதிக்கத்தை எதிர்த்து நல்ல ஆதிக்கத்தை உண்டாக்கிய நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் முழுருவச் சிலை இக்கிராமத்தின் நுழைவாயிலில் அமைத்திருக்கின்றன. யாருக்கும் அடிமைப்படாத, யாரையும் அடிமைப்படுத்தாத வகையில் தம்மை சுற்றியுள் அனைத்து குடிகளோடும் இணக்கமாக வாழ்ந்து வருகின்றன இக்கிராமத்தினார். இங்குள்ள பெருவாரியான இளைஞர்கள் சமூக செயல்பாட்டோடு இணைத்துக் கொண்டிருக்கின்றன. சின்ன உடைப்பு உள்ளிட்ட மேற்குறித்த கிராமங்களின் வாழ்வாதாரம் நிலத்தோடு தொடர்புடைய வேளாண் தொழில்தான். இக்கிராமப்புறங்களில் நெல், கரும்பு, வாழை, மா, கொய்யா, எலுமிச்சை, தென்னை, பப்பாளி, முருங்கை, வெண்டை, தக்காளி, கத்தரி, மிளகாய், வோக்கடலை, கம்பு, சோளம், மக்காச்சோளம், உளுந்து, பருத்தி, அவரை, துவரை, தட்டை, சீனி அவரை, புடலை, பூசணி, பீர்க்கு, கறிவேப்பிலை, கீரைகள் உள்ளிட்ட உணவுப் பயிர்களும் தானிய பயிர்களும் பணப்பயிர்களும் அதிகளவில் விளைவிக்கப்படுகின்றன. பூக்களில் மணமிக்கதாய் உலகெங்கிலும் புகழ் பெற்றிருக்கும் தற்போது புவிசார் குறியீடு பெற்று திகழும் மதுரை மல்லிகை இப்பகுதியில் பெருமளவில் விளைவிக்கப்படுகிறது. இத்தனைக்கும் வைகையின் ஆற்று பாசனம் முழுமையாக கிடையாது. அண்மையில் நிலையூர் கால்வாய் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயினும் அதில் தண்ணியா வருவதில்லை. கிணற்று பாசனமும் கண்மாய் பாசனமும் தான் இப்பகுதியின் பாசன முறை. மானாவாரியாய் பெரும் பகுதி நிலங்களும் இப்பகுதியை சுற்றியுள்ளன. வேளாண் தொழிலுக்கு உகந்த வாகுவை இவ்வட்டார நிலங்கள் கொண்டிருக்கின்றன. அதனால்தான் நிலத்தை விட்டு பிரியாமலும் நிலத்தை விட்டு பிரிய முடியாமலும் நிலத்தோடே இன்னும் மாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிலத்தோடு தொப்புள் கொடி உறவாய்க் கொண்டிருக்கிற இப்பகுதி வேளாண் குடிகளை நிலத்திலிருந்து அறுத்தெறிந்து அந்நியப்படுத்தும் வேலைகளைத்தான் இந்திய அதிகார மையங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இதற்கு பலியாகி போன கிராமம்தான் சின்னுடைப்பு. பலியாகும் பலியாக போகும் கிராமங்களின் பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டே செல்லவும் கூடும். ஒரு பறவையை போன்ற இறக்கைகள் கொண்ட ஒரு பெரிய உவாதி வானில் பறந்து வந்து சின்னுடைப்பு கிராமத்தின் மானாவாரி நிலப்பரப்பில் இறங்கும். ஆட்களை ஏற்றிக்கொண்டு மேலே பறக்கும். வேறெங்கோ ஆட்களை ஏற்றி வந்து இங்கிறக்கும் என்றவுடன் இவ்வூர் பாட்டிகளும் பாட்டன்களும் வியந்திருக்கிறார்கள். நம்ம ஊருக்கு வானுவார்தி வந்து செல்ல போகிறது, நம்ம ஊருக்குத்தான் பேரும் பெருமையும் வரப்போகிறது, இதனால நம்ம ஊர் வளர்ச்சி அடைய போகுதே நினைத்திருப்பார்கள். இதனாலேயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது களுக்கு முன்பே மதுரை வானுவார்தி நிலைய உருவாக்கத்திற்காக தமது பெரும்பகுதி வேளாண் புஞ்சை நிலங்களை சின்னுடைப்பு கிராமத்தினர் விட்டுக் கொடுத்தார்கள். அதற்கடுத்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட விரிவாக்கங்களின் போதும் நிலங்களை விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் மதுரை வானுவார்தி நிலையத்திற்கு சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனாரின் பெயரை வைக்கச் சொல்லி பலவாறும் போராடி வந்திருக்கிறார்கள். ஆயினும் இந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படாமலேதான் கிடப்பில் வைத்திருக்கிறது இந்திய அதிகார மையம். தம் ஊரின் நிலப்பரப்பில் பறந்து வந்து செல்லும் வானுவார்தியை பார்த்து பெருமையும் வியப்பும் பட்டுக்கொண்ட இக்கிராமத்து மக்களுக்கு அவ்வானுவார்திகளே குஞ்சுகளை தூக்கும் பருந்துகளாய் மாறியிருக்கின்றன. உள்ளூர், வெளியூர், உள்நாடு, வெளிநாட்டு முதலாளிகள், பணக்காரர்கள் போன்ற உடைமை வாக்கத்தினரும் நடுத்தர வாக்கத்தினரும் வரவும் போகவுமான வான்வழி போக்குவரத்து வசதிகளுக்காக உருவாக்கப்படுபவைதான் வானுவார்தி நிலையங்கள். மதுரை வானுவார்தி நிலையமும் சின்னுடைப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள வேளாண் மக்களோ அல்லது உழைக்கும் ஏழை எளிய மக்களோ பயணம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது அல்ல என்பதை இப்பகுதி மக்கள் புரிந்து கொள்வதற்கு அரை நூற்றாண்டுக்கும் மேலாகி போனது. உள்ளாட்சி தொடங்கி சட்டமன்றங்கள், நாடாளுமன்றம் வரையிலும் நீண்டு கிடக்கிற அதிகார அமைப்பானது முதலாளிகளுக்கும் தரகு முதலாளிகளுக்கும் ஏகாதிபத்தியங்களுக்கும் சேவகம் செய்யக்கூடிய அமைப்பாக மாற்றப்பட்டுள்ளது. அத்தகைய சேவகத்தின் ஒரு நிகழ்வுதான் மதுரை வானுவார்தி நிலையத்தை பன்னாட்டு வானுவார்தி நிலையமாக மாற்றும் திட்டம். இத்தகைய வானுவார்தி நிலைய விரிவாக்க திட்டத்திற்காகத்தான் கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கர் பரப்பிலான விளைநிலங்களும் வேளாண் குடிகளின் வாழ்விடங்களும் கையகப்படுத்தப்படுகின்றன. ஏற்கனவே வானுவார்தி நிலைய உருவாக்கத்தின் போதும் அடுத்தடுத்த விரிவாக்கத்தின் போதும் சின்னுடைப்பு மற்றும் பரம்புப்பட்டி கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கா பரப்பிலான விளைநிலங்களும் வாழ்விடங்களும் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவையும் போதாதென்று பன்னாட்டு வானுவார்தி நிலைய விரிவாக்க திட்டம் எனும் பேரில் பெருவாரியான விளைநிலங்களும் வாழ்விடங்களும் கையகப்படுத்துவதற்கான வேலைகள் மும்மரமாக நடந்து வருகின்றன. வேளாண் தொழிலில் ஏற்பட்டு வரும் தொடா நெருக்கடிகளால் பல்லாயிரம் ஏக்கா பரப்பிலான வேளாண் விளைநிலங்கள் வணிக நிறுவனங்களிடமும் முதலாளிகளிடமும் நகரவாசிகளிடமும் மிக குறைந்த அளவு விலைக்கு விற்கப்பட்டுவிட்டன. விளைநிலங்கள் மட்டுமல்லாமல் காலங்காலமாய் வாழ்ந்து வந்த வாழ்விடங்களும் கையகப்படுத்தும் பகுதிக்குள் வருகின்றன. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையும் வரலாறும் கொண்டது சின்னுடைப்பு கிராமம். தற்போது சின்ன உடைப்பு மற்றும் செங்குளம் கிராமங்களை சார்ந்த குடிமக்கள் தங்களின் பூர்வீக வாழ்விடங்களையும் இழக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஊவாராய் உறவுகளாய் குடும்பங்களாய் தொன்று தொட்டு வாழ்ந்து வந்த அவார்களின் பண்பாட்டு அடையாளங்கள் அனைத்தும் சிதைந்து போவதை கண்முன்னே பார்த்தாயிற்று. குலசாமிகளிடமும் வேண்டி பார்த்தாயிற்று. நிலத்தை எடுக்க மாட்டார்கள், ஊரை எடுக்க மாட்டார்கள் என அரசை நம்பினார்கள். நிலத்தை எடுக்கக்கூடாது, ஊரை எடுக்கக்கூடாது என சாமிகளையும் கும்பிட்டு பார்த்தார்கள். எல்லாம் எங்கள் சாமி பார்த்து கொள்ளும் என்று நம்பி கிடந்தார்கள். ஆட்சி மாறினால் எல்லாம் நல்லதே நடக்கும் என்று மாற்றி மாற்றி வாக்களித்து பார்த்தார்கள். ஆனாலும் நிலத்தை எடுப்பது உறுதியாகி போனது, ஊரை எடுப்பது உறுதியாகி போனது. சாமிகள் மீதும் அரசுகள் மீதும் ஆட்சிகள் மீதும் வைத்திருந்த நம்பிக்கைகள் யாவும் பொய்த்து போயின. மதுரை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் பல ஆண்டுகளாய் நடத்தப்பட்டு வருகின்றன.
எல்லா கருத்து கேட்பு கூட்டங்களிலும் சின்ன உடைப்பு மற்றும் சுற்றுவட்டார வேளாண் மக்கள் தங்களுக்கு நேரப்போகிற நெருக்கடிகளையும் இழக்கப் போகும் வாழ்வாதாரங்கள் குறித்தும் தங்களின் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாவதை பற்றியும் பலவாறாக எடுத்துரைத்து வந்துள்ளன. ஆனாலும் அவார்களின் கோரிக்கைகள் குறித்து சிறிதளவும் பரிசீலிக்கவில்லை, பரிசீலிக்க தயாராகவும் இல்லை. ஏனெனில் வானூர்தி நிலைய விரிவாக்க திட்டம் உள்ளூர் நிர்வாகம் எடுத்த முடிவல்ல, மாறாக இந்திய அதிகாரம் எடுத்த முடிவு. இந்திய அதிகாரத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்தியங்கள் எடுத்த முடிவு. தற்போது நிலம் கையகப்படுத்தும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. அதன்படி மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட சின்னுடைப்பு சுற்றுவட்டாரம் சார்ந்த குடியிருப்பு மற்றும் காலிமனையிடங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை ஒரு செண்டு பரப்பிலான இடத்திற்கு ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் எனவும், வேளாண் விளைநிலங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை ஒரு செண்டு பரப்பிற்கு வெறும் ரூபாய் இரண்டாயிரம் எனவும் அறிவிக்கப்பட்ட போது எண்ணற்ற வேளாண் மக்களுக்கு நெஞ்சாங்குழை வெடித்து சிதறியது போன்ற துயர நிலையே ஏற்பட்டது. பலருக்கும் உடம்பெல்லாம் நடுங்கி போனது. எல்லோரது கண்களிலும் கண்ணியா முட்டி கொண்டு வந்தது. மனதுக்குள் ஏதோ ஒரு வகையான வலி நிரந்தரமாய் குடிகொண்டது. வலியும் அழுகையும் வராமலா இருக்கும்? இந்த இழப்பின் வலிகளை எத்தனை லட்சங்கள் கொடுத்தாலும் கோடிகள் கொடுத்தாலும் துடைத்திட இயலுமா? உயிரோடு உயிராய், உறவோடு உறவாய், உணவோடு உணவாய், நிலத்தோடும் வாழ்விடத்தோடும் இரண்ட கலந்துவிட்ட வேளாண் மக்கள் தங்கள் நிலத்தை இழக்கும் போது தங்கள் உடம்பில் ஓடுகிற உயிரின் சரிபாதியை உருவி எடுப்பதைப் போன்றே உணர்கிறார்கள். தங்கள் உடலையும் உயிரையும் வெட்டி எடுப்பதைப் போன்றே துடிக்கிறார்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றெல்லாம் வள்ளுவா பாடினார். வேளாண் குடிகளின் உழைப்பிலும் வேளாண் தொழிலாலும் மட்டுமே இந்த உலக மக்கள் இன்னும் உயிரோடு இருந்து கொண்டு வருகிறார்கள். அதனால் தான் வேளாண் தொழிலும் வேளாண் குடிகளும் தலையாய ஒன்றாக கருதப்பட்டன. வேளாண் குடிகள் தொழ வேண்டிய குடிகளாக மதிக்கப்பட்டன. ஆனால் நிகழ்கால சமூகமும் சமூக நிகழ்வுகளும் அதிகார மையங்களும் தொழில் வளர்ச்சி திட்டங்களும் வேளாண் குடிகளின் வாழ்வாதாரம் குறித்தோ வேளாண் தொழிலை குறித்தோ கண்டுகொள்வதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. புதைக்குழிக்குள் தள்ளப்பட்டிருக்கும் வேளாண் குடிகளை காப்பாற்ற யாரும் முன்வரவும் இல்லை. சொற்பமான இழப்பீட்டுத் தொகை வழங்கி வேளாண் குடிகளை அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள். தங்கள் நிலங்களையும் தங்கள் ஊரையும் இழந்து உதிரிகளாகவும் அனாதைகளாகவும் அகதிகளாகவும் பிச்சைக்காரர்களாகவும் ஆகிப் போகிற நிலைமைதான் எஞ்சியிருக்கிறது. வழங்கப் போகிற சொற்பமான தொகையை வைத்துக்கொண்டு என்ன செய்துவிட முடியும்? எப்படி வாழ முடியும்? சின்னுடைப்பு கிராமத்தை சுற்றிலும் பல்லாயிரக்கணக்கான காலிமனையிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. முதலாளிகள், நகரவாசிகள், நடுத்தரவாக்கத்தினா, வணிக நிறுவனங்கள் போன்றவற்றால் மிக குறைந்த விலைக்கு வாங்கப்பட்ட விளைநிலங்களே காலிமனை இடங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் வேளாண் விளைநிலங்களுக்கும் காலிமனை இடங்களுக்கும் இடைப்பட்ட இடைவெளி ஒரு சாண் அளவுள்ள வரப்புகள் மட்டும்தான். காலிமனை இடங்களில் ஊன்றப்பட்ட நான்கு நடுக்கற்களை தவிர வேறு எந்த செடி கொடிகளும் அந்த பகுதிகளில் முளைக்கவில்லை, முளைக்கப் போவதும் இல்லை. ஆனால் தண்ணியா, வியாவை, குருதி, உழைப்பு, மூலதனம் என அத்தனையையும் நிலத்தில் கொட்டி நிலத்தை மட்டுமே நம்பி வாழ்கிற வேளாண் குடிகளின் கையிருப்பாக எஞ்சியிருக்கிற விளைநிலங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை வெறும் இரண்டாயிரம் ரூபாய்தான். மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட சின்னுடைப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு செண்டு பரப்பிலான நிலத்தின் சந்தை மதிப்பு குறைந்த அளவு மூன்று முதல் நான்கு லட்சம் வரை நிலவிக் கொண்டிருக்கிறது.
அரசு துறை பத்திரப்பதிவு அலுவலகங்களிலேயே இத்தகைய நிலவரம்தான். நிலைமை இவ்வாறு இருக்கும்போது நிலத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்ட வேளாண் குடிகளின் ஆன்மாவாக திகழ்கிற விளை நிலங்கள் வெறும் இரண்டாயிரம் ரூபாய்தானாம். காலிமனையிடங்களின் இழப்பீட்டுத் தொகை மிக மிக குறைவு. காலிமனையிடங்களை இழப்பதால் ஏற்படும் பாதிப்புகளோ அதிகம். இதர தொழில் பிரிவினரை காட்டிலும் வேளாண் குடிகள் எதிர்கொள்ளப் போகும் பாதிப்புகளே அதிகம். மனித வரலாற்றில் போராடிய சமூகங்களை வாழ்ந்திருக்கின்றன. போராடாத மற்றும் போராட தயங்குகிற சமூகங்கள் புதைகுழியில் வீழ்ந்திருக்கின்றன. பிறக்கின்றவருக்கும் மரணம் நிச்சயிக்கப்பட்டொன்றுதான். ஆனால் அந்த மரணத்தை பிறர் தருதல் கூடாது. மரணம் ஒரு முறைதான். போராடி மரணித்தவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். போராட துணித்த இன மக்கள், சின்ன உடைப்பு கிராம மக்கள். வரலாற்று சிறப்பு மிக்க சின்ன உடைப்பு கிராம் மீட்கப்படுமா?